அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இப்போது வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிக்கை என்ன அப்படின்னா, எல்லோரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த கவுன்சிலிங்கை பற்றி தான். ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸருடைய கவுன்சிலிங்க்கான லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜேடிஓவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓவர்சீர் இருக்குது, jdo highways இருக்குது, ஜேடிஓ பிடபிள்யூடி இருக்குது, டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் டிராஃப்ட்மேன் கிரேடு 3 இருக்குது, ஃபோர்மேன் கிரேடு 2 இருக்குது, ஜேஇ சிவில் வாட்டர் போர்டு இருக்குது, ஜேடிஓவில் சிவில் வாட்டர் போர்டு இருக்குது, அப்புறம் ஆவினில் உள்ள போஸ்ட்டுன்னு அப்படின்னு 1230 போஸ்ட்டுக்கான இது எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வெளியிட்டது ஹைவேஸ்க்கு மட்டும் தான் வெளியிட்டிருக்காங்க. அவங்களே போட்டிருக்காங்க, junior drafting officer in highways department in the Tamil Nadu highways engineering subordinate சர்வீஸ்னு. So இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1230 போஸ்ட்டுக்கான லிஸ்ட்டு மாதிரி தெரியலை, இது முழுக்க முழுக்க ஹைவேஸுக்கான லிஸ்ட்டு மாதிரி தான் தெரியுது. ஸோ ஜேடிஓவில் ஹைவேஸில் உள்ள இதுதான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து நம்மளுடைய இவங்க எல்லாத்தையுமே வந்து அவங்க டைரெக்டாக கூப்பிட்ருக்காங்க. ஃபிசிக்கல் சிவிக்கு வந்து அவங்க கூப்பிட்ருக்காங்க. இந்த ஃபிசிக்கல் சிவி வந்து கூப்பிட்ருக்க இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் போய் டைரெக்டாக அவங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும். அது எப்போன்னு வந்து அவங்க வந்து டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டேட் பார்த்திங்கன்னா 22/2/2004 காலை மாலை நடக்குது டிஎன்பிஎஸ்சியில். ஸோ வந்து இது வந்து அவங்க வந்து காமனான இது வந்து எல்லாமே என்ன ஃபோனில் இருக்கிறாங்க. அது காமனான கவுன்சிலிங்னா, காமன் கவுன்சிலிங்னா கம்பைனடு இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீஸ் கவுன்சிலிங்னே போட்டிருப்பாங்க. சிஇஎஸ்எஸ் அப்படின்னே போட்டிருப்பாங்க. இந்த ஜேடிஓக்கான ஃபுல் எக்ஸாமுக்கான கவுன்சிலிங் மாதிரி இல்லை, இது ஒன்லி ஃபார் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓக்கான கவுன்சிலிங் தான். அதனால் யாரும் இது பண்ண வேணாம். இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டோட விடுறாங்களான்னு தெரியல. ஹைவேஸ்ன்னு போட்டிருக்காங்க, அப்புறம் ஏன் இப்போ இவ்வளோ பேருக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு எல்லாமே கேட்குறாங்க என்கிட்ட. எல்லாம் ஏன் வச்சுக்கோங்க, ஜேடிஓவில் 8 விதமான போஸ்ட் இருக்குது. அதில் இப்போ அவங்க ஃபிசிக்கல் சிவிக்கு கூப்பிட்ருக்கிறது யார் அப்படின்னா, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள 236 வேக்கண்ட்டுக்கான இது தான் இப்போ அவங்க கூப்பிட்ருக்காங்க, கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க 236. அப்படிங்கும்போது இது ஜேடிஓவுக்கான பொதுவான கவுன்சிலிங் கிடையாது. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள 236 போஸ்டிங்க்கு உண்டான கவுன்சிலிங் தான். 234ங்கிறது ஆல்ரெடி உள்ள வேக்கண்ட்டு, கேரி ஃபார்வர்டு வேக்கண்ட்டு 2. ஸோ 236 வேக்கண்ட்டுக்கு உண்டான கவுன்சிலிங் தான் இது. அதை தான் அவங்களும் தெளிவாக போட்டிருக்காங்க.
Junior drafting officer in highways department அப்படின்னு. அதனால் இது வந்து ஹைவேஸுக்கு உண்டான கவுன்சிலிங் மட்டும்தான், யாரும் இது பண்ண வேணாம். தேர்வு செய்யப்பட்டிருக்கவங்க நீங்கள் போய் கவுன்சிலிங் இதை ஃபிசிக்கல் அட்டன் பண்ணுங்கள். கம்மிங் 22. யாரெல்லாம் இந்த நம்பரில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க வாட்ஸ்அப்லேயும் எஸ்எம்எஸ்லேயும் மெயில்லையும். ஸோ நீங்கள் போய் அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் கவுன்சிலிங் நீங்கள் போகலை அப்படின்னா உங்களை வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கொண்டு போகும்போது உங்களுடைய எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டையும் கொண்டு போங்க. கூடயே உங்களுடைய age proof, gender, communal category, பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் பிஎஸ்டிஎம், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு எல்லாமே கொண்டு போங்க. இங்கே இது வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு வாழ்த்துக்கள். இனி அடுத்து நான் வெயிட் பண்ணலாம். இந்த பிடபிள்யூடி இருக்குது, ஓவர் சிறு ஜேடிஓ ரூரல் டெவலப்மெண்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்போதுன்னு பார்க்கலாம். Thank you.